அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதக்கால். ஓம் விக்னேஸ்வராய போற்றி. ஓம் நவகிரக நாயகர்களே போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பணப்பெட்டியோடு ஒரு நபர் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கிறாரு. அவர் யார், அவர் எதற்கு நிற்கிறாரு அப்படின்ற முழு விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடயே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 1 முதல் 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள் அடங்கிய நட்சத்திரங்களில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். ராசி காலபுருஷ சக்கரத்தோட 7வது ராசி, சுக்கிர பகவான ராசிநாதனாக கொண்ட ராசி. அந்த அஷ்டலட்சுமியோட கடாட்சம் உங்கள் ராசிக்கு இருக்குதுங்க. துலாம் ராசி இயற்கையாகவே லக்ஷ்மியோட அம்சம் பெற்ற ராசி. இவங்களுக்கு லக்ஷ்மியோட அருள் முழுக்க முழுக்க இருக்குது. மனசுல 3 தடவை அஷ்டலக்ஷ்மி தாயே போற்றி அப்படின்னு நினச்சிக்கோங்க. கமெண்ட்லையுமே ஒரு தடவை அஷ்டலக்ஷ்மி தாயே போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த லக்ஷ்மியோட அருளால பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் நீங்க வெளிவந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம். துலாம் ராசிக்காரவங்க என்னதான் வெளியில பார்க்க சந்தோஷமா இருந்தாலுமே மனதளவில் எப்பயுமே வேதனைப்பட்டு தாங்க இருப்பாங்க. எப்பயாவது ஏதாவது ஒரு பிரச்சனையை யோசித்து அவங்க கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதை துளி அளவு கூட வெளியில் காமிக்காம மற்றவங்க கூட சந்தோஷமாகவும் நகைச்சுவை உணர்வோட பழகுவாங்கங்க. அவங்க தயவை துளி அளவு கூட எதிர்பார்க்காம தன்னோட சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிற இவங்களுக்கு பெரும்பாலான வாழ்க்கை கஷ்டத்தில் தாங்க இருக்கும். கஷ்டத்தில் இருந்தாலுமே தன்னோட நேர்மை மற்றும் உண்மை தன்மையால் வாழ்க்கையில் எப்படியாவது வெற்றி அடையக்கூடிய ஒரு நபராகத்தாங்க நீங்கள் இருப்பீங்க. துலாம் ராசியோட சின்னமே தராசு சின்னம் தான். அந்த தராசினத்துக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களோட செயல்பாடுகளும் இருக்கும். அளவு நேர்மையுடனும் நியாயத்துடனுமே நடந்துக்குவீங்க. அது மாதிரி மற்றவங்க கிட்டேயுமே நீங்கள் இதையே எதிர்பார்க்கறதுனால உங்களை அதிக பேருக்கு பிடிக்காம போகுங்க. இருந்தாலும் நீங்கள் யாருக்காகவும் உங்களை மாற்றிக்கொள்ளவே மாட்டீங்கங்க. கிட்ட பிடிவாத குணம்ங்கிறது எப்பயுமே அதிகமாக இருக்குங்க. ஏன்னா துலாம் ராசியில தான் சனி பகவான் உச்சமாவார். பிடிவாதம்னாலே அது சனி பகவானோட குணநலங்கள் தாங்க. தன்னை அழகுபடுத்துறது, ஆடையை நேர்த்தியாக அணிகிறது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குங்க. இப்படி தன்மானத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வாழும் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்போதான் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வருகின்ற நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரி, அப்படி என்ன என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆறு கிரக நிலைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ராசிநாதனான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு, குரு பகவானோட சேர்ந்துங்க. அது மாதிரி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மீனத்தில் சஞ்சரிக்கிறாரு.
ராகு கேது உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 11ஆம் இடங்களில் சஞ்சரிக்கிறாங்க. அது மாதிரி செவ்வாய் பகவான் கடந்த 29/7/2025 அன்று உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிட்டார். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து பல வகையில் பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருந்திருப்பாருங்க. குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்க. கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், சண்டைகள் இப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் குடும்பத்தில் நடந்திருக்கும். சில பேர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு கூட போயிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி காசு பணம் கையில் தங்காத ஒரு சூழ்நிலையுமே இருக்குங்க. வர காசு பணம் கைக்கும் வாய்க்குமே செலவாகக்கூடிய ஒரு பலன்களை ஏற்படுத்தியிருப்பார். காசு பணம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விரயங்கள் ஆயிருக்குங்க. ஏற்கனவே 5ஆம் இடத்துல ராகு இருக்குதுங்க. ராகுவை பற்றி சொல்லவே வேணாங்க. ராகு ஒரு கட்டத்தில் இருந்தாலே பலவித பிரச்சனைகளை, அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைகள் வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்பட்டு இருந்திருக்குங்க. குழந்தைகள் வந்து உங்கள் பேச்சை கேட்காம இருந்திருக்கலாம், இல்லோட அவங்க படிப்பில் வந்து பின்தங்கி இருந்திருக்கலாம், இல்லைன்னா குழந்தைகளுக்கு நீங்கள் திருமணம் பார்த்து வைக்கிறீங்கன்னா அது தள்ளி தள்ளி போயிருந்திருக்கலாம். இந்த மாதிரி குழந்தைகள் வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனை, பூர்வீக சொத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குமே அந்த சொத்து கிடைக்காம தள்ளி போகிறது. இந்த மாதிரி பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூர்வீகம் அதாவது தூரத்து சொந்தம், உங்களோட அப்பா வழி சொந்தம், இவங்களால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்திருக்கலாம். மேலும் 5ல் ஏற்கனவே ராகு பகவான் சஞ்சரிக்கிறாரு. அதை செவ்வாய் பகவான் 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்துல இருந்து பார்த்ததுனால, அதாவது சிம்மத்தில் இருந்து பார்த்ததுனால அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இன்னும் கூடுதலாக அதிகமாக இருந்திருக்குங்க. எந்தவித முயற்சிகள் எடுத்தாலுமே அதற்கு ஒரு சரியான பலன் இல்லாமல் இருந்திருக்கும். காரிய வெற்றி அப்படிங்கிறது உங்ககிட்ட இல்லாமல் இருந்திருக்குங்க. உங்களோட விருப்பப்பட்ட காரியங்கள் நிறைவேறாமல் இருந்திருக்கலாம். இப்படிப்பட்ட அசாதாரண பலன்களை செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக்கிட்டு இருந்திருக்காரு. இப்போ செவ்வாய் பகவான் இப்போ 11ஆம் இடத்துல பெயர்ச்சியானதுனால இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக குறைய போகுதுங்க. நீங்கள் கஷ்டத்தில் இருந்து வெளியே வர போகிறீங்கன்னே சொல்லலாங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இதுவரையுமே ஏற்பட்ட காசு பணம் விரயங்கள், இது இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. காசு பணத்தை நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அது மாதிரி காசு பணம் தேவையில்லாமல் செலவாகிறதுக்கு கூட குறையுங்க. இதுவரையுமே தேவையில்லாமல் காசு பணம் செலவாயிருக்கும். மருத்துவ செலவு, இல்லை எதிர்பாராத செலவுகள், படிப்பு செலவுகள் இப்படின்னு தேவையில்லாமல் காசு பணம் விரயமாயிருக்கும், செலவாயிருக்கும். இந்த மாதிரியான செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளே இருக்குங்க. முக்கியமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரையுமே அது செவ்வாய் பகவான் 29/7/2025 வரையுமே 11ஆம் இடத்துல இருந்தாங்க. 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் தான். சரி, இப்படி ஒரு மாதம் கிட்டத்தட்ட 1.5 மாதம் அவர் ஒரு ராசியில் இருப்பார். இப்படி 1.5 மாதமாக கடந்த ஜூலை மாதம், ஜூன் மாதம் பாதியில் இருந்து ஜூலை மாதம் முழுவதுமே நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம்ன்றது ரொம்ப குறைவாக இருந்திருக்கும், வருமானம்ன்றது ரொம்ப குறைவாக இருந்திருக்குங்க.
ஆனால் இந்த காலகட்டம் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியானதுக்கப்புறம் உங்களுக்கு லாபம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இது மாதிரி இதுவரையுமே நீங்கள் எந்த முயற்சிகள் எடுத்தாலுமே ஒரு காரியத்தில் நீங்கள் வெற்றி அடையாமல் இருந்திருப்பீங்க. அந்த காரியம் உங்களுக்கு கை கூடாமல் இருந்திருக்கும். இப்போ இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே சரியாக போகுதுங்க. நீங்கள் எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலுமே அது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த காரியம் உங்களுக்கு கைகூடும். நீங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டங்களை இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இல்லை வேலை பார்க்குறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. ஏன்னா கலைத்துறை மூன்றாம் பாவகம், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம்ங்கிறது நல்லா இருக்குது. சுக்கிரன் குரு சுக்கிர இணைவால் அந்த இடம் வந்து நல்லா இருக்குதுங்க. அதனால் கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு அழகு சாதன பொருட்கள், வாசனை பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், பெண்கள் சார்ந்து பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஜவுளி கடை வச்சுருக்கிறவங்க, பூ வியாபாரம் செய்கிறவங்க, ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க, வண்டி வாகனத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. மேலும் திருமணம் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்கல்ல, இந்த மாதிரி கல்யாண மண்டபம் வச்சுருக்கிறவங்க, பத்திரிக்கை அடிக்கிறவங்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு மேக்கப் பண்ணுறவங்க, பியூட்டிஷியன், திருமணம் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா இப்போ வருகின்ற மாதங்கிறது ஆவணி மாதம், முகூர்த்த தேதிகள் அதிகமாக இருக்குங்க. கல்யாணம்ங்கிறது அடிக்கடி நடக்கும். அதனால் உங்களோட தொழில்களுமே நல்லா இருக்குங்க. அதாவது இந்த மாதிரியான துறைகளில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரியான தொழில் செய்கிறவங்களுக்குமே ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குங்க. அது மாதிரி வீட்டில் உள்ள பெண்கள்னாலையுமே நல்ல ஒரு வருமானம்ங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. பெண்களால் நல்ல ஒரு முன்னேற்றம்ங்கிறது உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். பணப்பெட்டியோடு ஒரு நபர் நிற்கிறாங்க உங்கள் வீட்டு வாசலில், அவர் யார் அப்படின்னு நம்ம முன்னாடி நம்ம வீடியோ ஆரம்பிக்கும் போது பார்த்தோம். அந்த பணப்பெட்டியோடு நிற்கும் நபர் யாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக குரு பகவான் தாங்க. குரு பகவான் தான் தனகாரகன். குரு பகவானோட உங்களோட ராசிநாதனான சுக்கிரன் இணைந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறன்றது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுதுங்க. பாக்கியங்கள் அனைத்து பாக்கியங்களுமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நாளாக கல்யாணத்துக்குன்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கூடும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்குது. அது மாதிரி அப்பா சார்ந்த சொத்துக்கள், தகப்பன் வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்குது. அது மாதிரி உங்களோட அப்பாவால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வாழ்க்கையில் அடைவீங்கங்க. உங்கள் அப்பாவோட அன்பு மற்றும் ஆதரவுங்கிறது இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும். உங்கள் அப்பாவோட உதவி உங்களுக்கு கிடைக்குங்க.
அது மாதிரி இதுவரையுமே தள்ளி போன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைவேறக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளுமே இருக்குது. சரி, இப்படி ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரிய பகவானும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால கல்வித்துறை, ஆசிரியர் பணி, அரசு பணி, அரசு பள்ளிகளில் ஆசிரியராக வேலை பார்க்குறவங்க, கம்ப்யூட்டர் துறைகளில் வேலை பார்க்குறவங்க, சிஸ்டமில் உட்காந்து வேலை பார்க்குறவங்க, ஐடி துறைகளில் வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டிங் ஒர்க் பண்ணுறவங்க, கணக்கு வேலை, கணக்கு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, எழுத்தாளர், லைப்ரரியில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. இவங்க எல்லாத்துக்குமே தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது மாதிரி நீங்கள் தனியார் துறையில் வேலை பார்த்தாலுமே உங்களுக்கு பதவி உயர்வுங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. உங்களோட வருமானங்கிறது இந்த காலகட்டம் கண்டிப்பாக உயரும். இப்படி உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் தனக்காரகனான குரு பகவானோடு சேர்ந்து நிற்கிறதுனால உங்களுக்கு பண வரவை குரு பகவான் வாரி வழங்குவாருங்க இந்த காலகட்டம். அதனால் வியாழக்கிழமை நீங்கள் காலையோ இல்லை மாலையோ இல்லை இரு வேளையோ நீங்கள் குரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி குரு பகவானை வழிபடுங்க. குரு பகவானை வழிபட்டு உங்கள் வீட்டு வாசலில் இருக்கும் குரு பகவானை நீங்கள் வீட்டுக்குள்ளே வரவேற்று கொள்ளலாம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் நான் அதிகமாக போட்டேன். எங்கள் வீட்டு வாசலில் இப்படி யாருமே வந்து நிற்கலையே, யாருமே பணப்பெட்டியோடலாம் யாரும் நிற்கலையே அப்படிலாம் வந்து கமெண்ட்டில் போட்டாங்க. சரிங்களா? இப்படி குரு பகவான் வந்து நாங்கள் நிற்கிறாங்க அப்படின்னு நான் வீட்டு வாசலில் நிற்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னது உண்மையிலேயே உங்கள் வீட்டு வாசல்லலாம் யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. உங்கள் வாழ்க்கையில் குரு பகவானோட பலன்கள்ன்றது அதிகமான அளவில் இருக்குங்க. உங்களோட பொருளாதாரத்தை அவர் கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வருவார். உங்கள் கையில் காசு பணம் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை, வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதைத்தான் நான் வந்து இந்த மாதிரி வீட்டு வாசலில் பெட்டியுடன் ஒரு நபர் நிற்கிறாரு அப்படின்றத நான் வந்து சொன்னேன். சரி, செவ்வாய் பகவான் என்ன இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு 12ல் மறைந்து இருக்கிறதுனால ஒரு விதத்தில் அது பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. சரி, எந்த பிரச்சனைகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கு இடையே ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, புரிதல் இல்லாமல் சண்டை போடுவாங்க. இல்லைன்னா தொழில் ரீதியாகவோ இல்லை உத்தியோக ரீதியாகவோ கணவன் மனைவி பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களோட வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மேலும் கூட்டு தொழில், குடும்பத்தோட தொழில் பண்ணுறவங்க இவங்களுமே இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி பண விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்லையுமே கொஞ்சம் கவனம் தேவை. அனைவருமே அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.